இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். ஏனென்றால் நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாயென்றார். புஸ்தகம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. ஒரு மனித உடலின் பகுப்பாய்வை பார்த்தால் 100 கிலோ எடையுள்ள ஒரு மனிதனிடத்தில் 80 ரூபாய் மதிப்புடைய இரசாயனமே இருக்கிறது. உங்களால் அதை குறித்து சிந்தித்து பார்க்க முடிகிறதா? அதன்பின்னர் நீங்கள் உங்களை ஏதோ பெரிதாக நினைத்து கொள்கிறீர்கள். நீங்கள் 80 ரூபாய் மதிப்புடையவரே. அது உண்மை. 80 ரூபாய் மதிப்புடைய நீங்கள் 1000 மதிப்புள்ள ஒரு தொப்பியை போட்டுக்கொண்டு, ஒரு 2000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆடையை போட்டுக்கொண்டு உங்களை பெரிதாக நினைத்து கொள்கிறீர்கள். உங்களை பெரிதாக நினைத்து அந்த 80 ரூபாய் மதிப்பிற்கே நீங்கள் அவ்வளவு கவனமாய் கவனித்துக் கொள்கிறீர்கள். உண்மை. ஆனால் நினைவிருக்கட்டும், உங்களுக்குள்ளாக நீங்கள் பெற்றுள்ள ஒரு ஆத்துமா 10,000 உலகங்கள் மதிப்புள்ளதாக இருக்கிறது. நீங்கள் பிசாசு அதை எந்த வழியிலும் தள்ள அனுமதிக்கிறீர்கள். நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள்? ஆனால் உங்களது விலையேற பெற்ற ஆத்துமாவை இழந்து விடாதீர்கள்.